ஹாய், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது உளுந்து முறுக்குங்க. இந்த உளுந்து முறுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைகளுக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், தொட்டாலே பாருங்கள் எப்படி சாஃப்டாக உடையுதுன்னு. நல்லா ஹெல்த்தி டிஷ்ஷும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் எள்ளு, ரெண்டு ஸ்பூன் ஓமம் ரெண்டையும் எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே டம்ளருக்கு அரிசி மாவு மூணு டம்ளர். ஃபஸ்ட்டு உளுந்தை நல்லா களைஞ்சிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு குக்கரில் எந்த டம்ளரில் எடுத்திருக்கீங்களோ அதில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு விசில்லேருந்து நாலு விசில் வரைக்கும் நல்லாவே விடலாங்க. நல்லா சாஃப்டாக வேகணும். நல்லா பஞ்சாட்ட இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணால் நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க உளுந்து. அதுதான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் ஹார்டாக இருக்கக்கூடாது. மிக்சியில் நல்லா அந்த உளுந்தை கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு, எள், ஓமம், அந்த அரிசி மாவு, இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா இணக்கமாக பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சப்பாத்தி விடவே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. எல்லாம் சேர பிணைஞ்சிட்டு இந்த முறுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த ஒரு டம்ளர் முறுக்கு போட்டோம்னா நமக்கு ஐம்பது முறுக்கு கிடைக்கிதுங்க. செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. உளுந்து மட்டும் வேக வச்சு நம்ம இதை சப்பாத்தி மாதிரி பிணைஞ்சு முறுக்கு புளியறதுல சுட்டோம்னா முறுக்கு ரெடி ஆயிரும். குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தி டிஷ்ஷும் கூட. நல்லா இந்த பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிணைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டேஸ்ட் பிடிக்குமோ நெய் அல்லது எண்ணெய் கொஞ்சம் மேலே அப்படி ஊற்றி நல்லாவே பிணைஞ்சிக்கோங்க. கடைசியாக இது ஆட் பண்ணிக்கோங்க. முறுக்கு புளியும் போது கொஞ்சம் இறுக்கமாச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. முறுக்கு புளிய புளிய கொஞ்சம் இறுக்கமாகும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி முறுக்கு புழிஞ்சு நம்ம சுட்டுக்கணுங்க. அதுதான் முறுக்கு சுடும்போது ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு போடலாங்க. கருப்பாக தாங்க வரும், கருப்பு உளுந்துங்கிறதுனால. ஆனால் டேஸ்ட் நல்லாது, ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. தீபாவளிக்கு இந்த முறுக்கு சுட்டு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பாராட்டு கிடைக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டாலும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எண்ணெயில் போட்டோன்னே திருப்பாதீங்க. இந்த சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் லேசாக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டிங்கன்னா சீக்கிரமே வெந்துருங்க முறுக்கு. முறுக்கு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சமையல் குறிப்பு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. ஹாப்பி தீபாவளி.